பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தினம் ஓதப்பட்ட சலவாத்துக்களுடைய எண்ணிக்கையாகிறது நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சலவாத்துக்களை பெண்கள் ஓதியிருக்கிறார்கள். சலாத்துன் நாரியா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஆயிரம் சலாத்துன் நாரியாக்களை ஓதியிருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ். சலாத்து தாஜ், எல்லா சலாத்திற்கும் கிரீடமான சலாத்து தாஜை இருபத்தைந்து சலவாத்துக்களை ஓதியிருக்கிறார்கள். இவர்களுக்கும் துஆவுடைய மஜ்லிஸில் நாம் துஆவை கேட்போம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக பிஅன்ன லக்கல் ஹம்து லா இலாஹ இல்லா அன்தல் மன்னான் பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்தி துல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம். ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إنك أنت التواب الرحيم. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையுள்ளவனே, மன்னிப்பில் அழகானவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை பெற்றெடுத்த எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை வார்த்தெடுத்த எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடன் பிறந்தவர்கள், எங்களது உற்றார் உறவினர்கள், உலகிலுள்ள முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த தப்சீர் மஜ்லிஸிலே கூடியிருப்பவர்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தந்தருள் புரிவாயாக. ரப்பே, நாங்கள் எல்லா பாவங்களையும் செய்துவிட்டு தௌபா செய்வதற்கு மறந்திருப்போம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை நீ அறிவாயா அல்லாஹ். நீ இல்லை என்று நாங்கள் நினைத்து கொண்டு செய்த எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. மௌத்து மிக சமீபத்தில் இருக்கிறது யா அல்லாஹ். என்றைக்கு நாங்கள் மௌத்தாகுவோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை யா அல்லாஹ். நாங்கள் மௌத்தாகுவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களை குளிப்பாட்டுவார்களே, எங்களை குளிப்பாட்டுவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை கஃனிடுவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை சந்தூக்கிலே தூக்கி கலிமா ஷஹாதத் என்று சொல்வதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை அடக்கம் செய்துவிட்டு எங்களை விட்டு எங்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாம் சென்று விடுவார்கள் யா அல்லாஹ்.
அதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். உலகத்தில் வாழும் காலத்திலேயே உன்னுடைய தௌபாவை பெற்றவர்களாக உன்னிடத்தில் வர வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே, எல்லா விதமான உனது காரியங்களையும் நாங்கள் செய்து முடித்திடும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். கலிமாவிலேயே நிலைத்து நின்று தொழுகையை தொழுது ஜகாத்தை கொடுத்து நோன்பை நிறைவேற்றி ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே, நீ விசாலமானவன் யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக்குவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய குடும்பம் குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் இல்லாத பாக்கியமுள்ள வாழ்க்கையினை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். கணவன் மனைவிக்குள்ளாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உன்னுடைய பொருத்தத்தோடு வாழுகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, உன்னிடத்தில் கையேந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே, நீ கஞ்சன் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கஞ்சன் இல்லை யா அல்லாஹ். உனது கஜானா பஞ்சமும் இல்லை யா அல்லாஹ். நீ வாரி வழங்குபவன் யா அல்லாஹ். எங்களுடைய ரிசுக்கிலே விஸ்தீரத்தினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் கை வைக்கக்கூடிய தொழில்களிலே பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய பாவங்களை மன்னித்திடுவாயாக யா அல்லாஹ். நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வை கொண்டு அந்த ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் மன்னிப்பை பெற்றார்களோ, எந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வை கொண்டு எல்லா நபிமார்களும் ஈமான் கொண்டு நபியாக மாறினார்களோ, எந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வினுடைய உம்மத்துக்களில் எங்களை நீ ஆக்கினாயோ, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களின் மீது சலவாத்துக்களை பொழிந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ் இந்த பெண்கள். ரப்பே, அவர்களுடைய நாட்டங்களை நிறைவேற்றி விடுவாயாக யா அல்லாஹ். இவர்கள் நாங்களெல்லாம் நாயகத்தை பார்த்ததில்லை யா அல்லாஹ், நீ சொன்னதற்காக உனது நாயகத்தை நாங்கள் நேசிக்கிறோம். ரப்பே, உன்னை நாங்கள் நேசிக்கிறோம். எங்களுடைய நாயகத்தை கொண்டு தான் உன்னை கூட நேசிக்கிறோம். நீ எங்களுடைய ரப்பு என்று என்று உன்னை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியது கூட எங்கள் நாயகம் யா அல்லாஹ். ரப்பே, கோமான் நபிகள் இறங்கிராவிட்டால் குர்ஆன் கூட வந்திருக்காது யா அல்லாஹ். எந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் படைத்திருக்காவிட்டால் இந்த அகில உலகமும் படைத்திருக்கப்படாதோ, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்தை ஓதி இருக்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே, நாயகத்திற்கு முன்னால் எங்களுடைய முகங்களை காட்டி ரசூலுல்லாஹ் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ்வை நாங்கள் பார்த்ததில்லை யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ்விற்காவது எங்களை காண்பிப்பாயாக யா அல்லாஹ். மௌத்திற்கு முன்னால் நாயகத்தை பார்த்து கொண்டே மரணிக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஹஜ் உம்ராவை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ்.
மதீனமா நகருக்கு சென்று ரசூலுல்லாஹ்வை பார்த்து ஸலவாத்துக்களை மொழியும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹினுடைய மதீனமா ஷரீஃபிலே மரணிக்கும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாளை மறுமையில் நாங்கள் எழுப்பப்பட்டதற்கு பிறகு நன்மையா தீமையா என்று அலைமோதி கொண்டிருக்கின்ற அந்த தருணத்திலே நாயகத்தினுடைய ஷஃபாத்தினை, நாயகத்தினுடைய பரிந்துரையினை எங்களுக்கு ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ்வை நாங்கள் நேசிக்கிறோம் யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ்வோடு எங்களை சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். எங்கள் உம்மத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களோடு சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போன்றவர்களோடு எங்களுடைய உம்மத்து பெண்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். ரசூலுல்லாஹினுடைய நெருக்கத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாளை மறுமையில் எங்களுடைய பாவங்களை நீ வெளிப்படுத்தி விட்டால் எல்லாரும் பார்ப்பார்கள் யா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தையர்கள் முதலும் எங்களுடைய பிள்ளைகள் வரையிலும் எல்லாரும் எங்களுடைய பாவங்களை பார்த்து எங்களை விட்டு உருண்டோடி விடுவார்கள் யா அல்லாஹ். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் அங்கே இருந்து நாங்கள் செய்த அந்த பாவங்களை எல்லாம் அவர்களை பார்த்திருந்தால், பார்த்துவிட்டு இப்படி ஒருவனை பெறுவதற்காகவா, இப்படி ஒருவனை பெறுவதற்காகவா நான் அன்றைக்கு தாயிப் நகரிலே கல்லடிப்பட்டேன், இப்படி ஒருவனை என்னுடைய உம்மத்திலே பெறுவதற்காகவா பத்ரு உஹது போன்ற போர்க்களங்களில் என்னுடைய சகாபாக்களை நான் மாய்த்தேன் என்று நாயகம் சொல்லிவிட்டால் எங்களுடைய கதி என்னவாகும் நாயனே அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு ரசூலுல்லாஹினுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள வைப்பாயாக யா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எங்கே தேடுவோம் என்று கேட்ட பொழுது நாயகம் இப்படி சொன்னார்களே, என்னை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே வந்து தேடுங்கள். ஏன் தெரியுமா? எங்களுடைய என்னுடைய உம்மத்துக்கள் சிராத்துல் முஸ்தகீமில் தடுக்கி விழுந்து விடக் கூடாது என்பதற்காக துவா செய்து கொண்டு அந்த இடத்திலே நிற்பேன். அல்லது என்னை ஹவுலுல் கௌதர் எனும் நீர் தடாக்கிலே வந்து தேடுங்கள். ஏன் தெரியுமா? என்னுடைய உம்மத்துக்கள் தாகித்திருப்பார்களோ என்று எண்ணி அவர்களுக்கு தண்ணீரை புகட்டிக் கொண்டிருப்பேன். இப்படி என்னுடைய உம்மத்துகளுக்காகவே நான் இருப்பேன். என்னுடைய உம்மத்துக்கள் அனைவர்களையும் சொர்க்கத்திற்குள் நுழைய வைத்து விட்டு தான் நான் சொர்க்கம் செல்வேன் என்று சொன்னார்களே அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களை பார்த்து கொண்டே இருக்கும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அவர்களின் மீது இன்னும் அதிகம் அதிகமான ஸலவாத்துக்களை ஓத வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே, உன்னையும் உன்னுடைய தூதரையும் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே, உலகத்தார்களில் யார் யாரெல்லாம் மது அருந்திக் கொண்டிருக்கிறார்களோ, யார் யார்களெல்லாம் விபச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட எங்களுடைய உம்மத்துக்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். பாலஸ்தீனங்களிலே எங்களுடைய சகோதரர்கள் அடிக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு இன்று சாவா உயிரா என்று போராடி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அல்லாஹ் என்று உன்னை அழைத்ததற்காக முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் எங்களுடைய நபி என்று அழைத்ததற்காக அவர்கள் அங்கே அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். பெருநாட்கள் கூட நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடிவிட்டு திரும்பி விட்டோம், அவர்கள் அதை கூட சந்தோஷமாக கொண்டாடவில்லை யா அல்லாஹ். ரப்பே, எத்தனையோ குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்களை இழந்து தவிக்கிறார்கள் யா அல்லாஹ். எத்தனையோ பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையை இழந்து தவிக்கிறார்கள் யா அல்லாஹ். நாங்கள் பார்க்கிறோம், வீடியோக்களிலே காட்சிகளை காணுகிறோம். ஒரு தந்தை தன்னுடைய இறந்து போன மகனிடத்திலே சொல்கிறார், மகனே மகனே, நீ இன்று ஷஹீதாகி விட்டாய், நீ இன்று இறந்து விட்டாய், நீ மறுமை நாளில் முஹம்மது ரசூலுல்லாஹை போய் நீ சந்தித்தால் நீ அவர்களிடத்திலே இப்படி சொல்லு, நாயகமே நாயகமே, உங்களுடைய உம்மத்துக்கள் பாலஸ்தீனங்களே அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய உம்மத்துக்கள் அவர்களுக்கு உதவிட வரவில்லை நாயகமே என்று சொல்லி என்று அனுப்புகிறார் யா அல்லாஹ். ரப்பே, எங்களால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் அவர்களுக்காக துஆ செய்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே, எங்களை அடக்க நினைப்பவர்களை, எங்களை ஒடுக்க நினைப்பவர்களை நீ ஒடுக்கி விடுவாயாக யா அல்லாஹ், நீ அடக்கி விடுவாயாக யா அல்லாஹ். வரக்கூடிய தேர்தல் முடிவுகளிலே நீ எங்களுக்கு பலமான உதவிகளை நீ செய்வாயாக யா அல்லாஹ். ரப்பே, நீதியான ஆட்சியினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, நீதியை சாக வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய மஸ்ஜிதுகளை எல்லாம் இடித்து, எங்களுடைய மஸ்ஜிதுகளை எல்லாம் யாரெல்லாம் இடித்து உனக்கு புறமான விஷயங்களை செய்தார்களோ அவர்களுடைய விஷயங்களை நீ பார்த்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் கண்ணியத்தை உயர்த்துவாயாக யா அல்லாஹ். எல்லா தாய்மார்களும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எந்த ஒரு தாயும் தன்னுடைய பிள்ளையின் நிலைமையை கண்டு இப்படி ஒரு பிள்ளையை அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டானே என்று இரத்த கண்ணீரை வெடிக்கின்ற வடிக்கின்ற அந்த புறமான ஒரு விஷயத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே, எத்தனையோ தாய்மார்கள் எத்தனையோ தாய்மார்கள் எங்களுடைய தாய்மார்களுக்கெல்லாம் நாங்கள் துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். எத்தனையோ தாய்மார்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை யா அல்லாஹ், அவர்களுக்காகவும் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். அவர்கள் எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து நாளை மறுமையில் இன்று எங்களை எப்படி உன்னுடைய குர்ஆனினுடைய தஃசீர் மஜ்லிஸில் அமர்த்தினாயோ சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சொற்களை கேட்டு அமரக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துஆக்களை கபூலாக்கிடுவாயாக யா அல்லாஹ். இன்னும் அதிகம் அதிகமாக நாயக திருமேனியின் மீது ஸலவாத்துகளை பொழிந்திடும் பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். கண் சிமிட்டும் நேரங்களில் கூட உன்னை மறந்துவிடாத நசீபான வாழ்க்கையை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத வலா மஅதிய லிமா மனஅத வலா ராத்த லிமா கதைத வலா யன்ஃபஉ தல் ஜத்து மின்கல் ஜத்து. ரப்பே, இந்த இடத்திலிருந்து யாரெல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த ஆயத்திற்கு அமல் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், தகஜத்திலே எழுந்து உன்னை அழைக்க வேண்டும் என்ற உயர்தரமான நியத்தை வைத்து அமர்ந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த நசீபான வாழ்க்கையை எங்கள் அனைவர்களுக்கும் கொடுப்பாயாக யா அல்லாஹ். சின்னஞ்சிறார்களான எந்த ஒரு பாவங்களையும் அறியாத சின்ன பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன்னுடைய குர்ஆனினுடைய கல்வியை கேட்பதற்காக விளையாட்டை விட்டு விட்டு வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கும் நேரான வழியிலே செல்லக்கூடிய பாக்கியத்தை இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் கொடுப்பாயாக யா அல்லாஹ். திருக்குர்ஆனை சரளமாக ஓதுகின்ற பிள்ளைகளாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், திருக்குர்ஆனை மனனமிடுகின்ற ஹாஃபில்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்தை எங்கள் அனைவர்களின் மீதும் பொழிவாயாக யா அல்லாஹ். நாடகத்தை பார்த்து கொண்டு உலகத்திலெல்லாம் உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு மத்தியில் இந்த கம்பத்தில் இருக்கக்கூடிய எங்கள் பெண்கள் இந்த நேரத்தில் உன்னை அழைப்பதற்காக, உன்னுடைய குர்ஆனின் உன்னுடைய சொல்லின் வசனங்களின் விளக்கத்தை கேட்பதற்காக வந்திருக்கிறார்களே, எத்துணை மகத்தானவர்கள். அவர்களுடைய எல்லா குற்றங்குறைகளையும் மன்னித்து அவர்கள் எதை வேண்டுகிறார்களோ எல்லா விதமான நலவையும் அவர்களுக்கு கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்து வகினா அதாபன்னார். வஸல்லல்லாஹு வஸல்லம அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் மதுஹரி லுத்ஃபிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.